தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ஒரு பாடலை பாடி ஆண்டவரை துதிக்கலாமா? மகளே சீயோன் மகிழ்ச்சியாலே ஆர்ப்பரி, இஸ்ரவேலே ஆரவாரம் செய்திடு. மகளே சீயோன் மகிழ்ச்சியாலே ஆர்ப்பரி, இஸ்ரவேலே ஆரவாரம் செய்திடு. முழு உள்ளத்தோடு அகமகிழ்ந்து களிகூறு, கம்பீரித்து பாடி பாடி மகிழ்ந்திடு. முழு உள்ளத்தோடு அகமகிழ்ந்து களிகூறு, கம்பீரித்து பாடி பாடி மகிழ்ந்திடு. அகமகிழ்ந்து களிகூறு ஆரவாரம் செய்திடு. அகமகிழ்ந்து களிகூறு ஆரவாரம் செய்திடு. அகமகிழ்ந்து களிகூறு ஆரவாரம் செய்திடு. அகமகிழ்ந்து களிகூறு ஆரவாரம் செய்திடு. தள்ளிவிட்டார் உன் தண்டனையை, அகற்றிவிட்டார் உன் பகைவர்களை. சொல்லுங்க, தள்ளிவிட்டார் உன் தண்டனையை, அகற்றிவிட்டார் உன் பகைவர்களை. வந்து விட்டார் அவர் உன் நடுவில், வந்து விட்டார் அவர் உன் நடுவில். இனி தீங்கை காண மாட்டார், இனி தீங்கை நீ காண மாட்டார். அகமகிழ்ந்து களிகூறு ஆரவாரம் செய்திடு. அகமகிழ்ந்து களிகூறு ஆரவாரம் செய்திடு. மகளே சீயோன் மகிழ்ச்சியாலே ஆர்ப்பரி, இஸ்ரவேலை ஆரவாரம் செய்திடு. மகளே சீயோன் மகிழ்ச்சியாலே ஆர்ப்பரி, இஸ்ரவேலை ஆரவாரம் செய்திடு. முழு உள்ளத்தோடு அகமகிழ்ந்து களிகூறு, கம்பீரித்து பாடி பாடி மகிழ்ந்திடு. முழு உள்ளத்தோடு அகமகிழ்ந்து களிகூறு, கம்பீரித்து பாடி பாடி மகிழ்ந்திடு. அகமகிழ்ந்து களிகூறு ஆரவாரம் செய்திடு. சொல்லுங்க, அகமகிழ்ந்து களிகூறு ஆரவாரம் செய்திடு. சொல்லுவோம், அகமகிழ்ந்து களிகூறு ஆரவாரம் செய்திடு. அகமகிழ்ந்து களிகூறு ஆரவாரம் செய்திடு.
நல்ல தகப்பனே, உங்க சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவர் கிருபையாக இந்த நாளை கொடுத்தீங்க, அதுக்காக நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய ஆளுகை எங்கள் மேல் இருக்கட்டும், உங்க கிருபை எங்களை சூழ்ந்திருக்கட்டும். எல்லா தீங்கிலிருந்தும் தீ தீமையிலிருந்தும் கர்த்தர் எங்களை விலக்கி ஆண்டவரை விடுவித்து கிருபையாய் எங்களை பாதுகாத்து நடத்துவீராக என்று சொல்லி செபிக்கிறேன். உம்முடைய பரிசுத்தாவின் பிரசன்னம் தொடர்ந்து எங்களை எல்லாரையும் மூடட்டும், கூட இருந்து அற்புதமாய் வழி நடத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே சங்கீதம் நூற்றி மூன்றாம் சங்கீதம் அதனுடைய இரண்டாவது வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். அங்கு வேதம் இப்படியாக சொல்லுகிறது, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வாசித்த இந்த வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது, என் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஒரு அருமையான வசனம். ஆண்டவர் நமக்கு நிறைய உபகாரங்களை செய்திருக்கிறார். இந்த வசனத்தை இன்றைக்கு நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதற்கு என்ன காரணம் என்றால், நாம் ஒரு வருஷத்தின் இறுதி நாட்களிலே வந்துவிட்டோம். சந்தோஷமாக கிறிஸ்துமஸ் எல்லாம் கொண்டாடி ரொம்ப மகிழ்ச்சியோடு ஆலயத்துக்கெல்லாம் சென்று வார்த்தைகளை எல்லாம் கேட்டு ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் உதவி செய்து சபையாராக சேர்ந்து ஆராதித்து சேர்ந்து ஆண்டவரை நீங்க துதிச்சிருப்பீங்க. ஆனா இனி ஒரு புதிய வருஷத்தை நாம சந்திக்க போகிறோம், அல்லது புதிய வருஷத்துக்குள்ளே பிரவேசிக்க போகிறோம். அந்த புதிய வருஷத்துக்குள்ளே பிரவேசிப்பதற்கு நமக்கு ஒரு ஆயத்தம் தேவை. எந்த ஒரு காரியத்தை நாம புதிதாக ஆரம்பிக்கும் போதும் அதில் முதன்மைப்படுத்த வேண்டியது தேவன், நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர். அவரை முதன்மைப்படுத்தி தான் நம்ம எல்லா காரியத்திலையும் ஆரம்பம் பண்ணணும். ஏன்னா அவர் எதை அவருடைய விருப்பத்தை முன்வச்சு அவரை முதன்மைப்படுத்தி நீங்க அவருடைய சித்தத்தின்படி ஆரம்பிக்கிற எந்த காரியமும் நூறு சதவீதம் தோல்வி அடையாது. அதுல பிரச்சனை வந்தாலும் அவரே அதை பார்த்து கொள்ளுவார். நீங்க உரிமையோடு கூட ஆண்டவரத்துல போய் கேட்க முடியும், ஆண்டவரே நீங்க சொல்லி உங்க சித்தத்தின்படி தான் இந்த தொழில் ஆரம்பிச்சேன், இந்த வேலையை ஆரம்பிச்சேன், இந்த படிப்பை ஆரம்பிச்சேன், இந்த வியாபாரத்தை ஆரம்பிச்சேன், இந்த காரியத்துல நான் இறங்கினேன், இதுல இப்படி தொய்வு ஏற்பட்டிருக்கிறது, நீங்க தான் பொறுப்பு என்று சொல்லி ஆண்டவர் மேல நாம பொறுப்பை வைக்கலாம். ஆண்டவரும் அதை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு, ஆமா நான் தான் உனக்கு சொன்னேன், நானே அதை பார்த்து கொள்வேன் என்று கர்த்தர் அதை நமக்காக பார்த்து கொள்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வருஷத்தினுடைய துவக்கத்திலிருந்து இம்மட்டும் ஆண்டவர் நம்மளை அற்புதமாக பாதுகாத்திருக்கிறார். புதிய வருஷத்துக்கு நாம தயாராக வேண்டியது எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்க வேண்டியது அவசியம். நம்ம எப்பவுமே முன்னே நமக்கு வரப்போகிறத குறித்து தான் அதிகமாக யோசிக்கிறோமே தவிர கடந்த காலங்களை குறித்து யோசிக்கிறவர்கள் மிக மிக குறைவு.
ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில கடந்த காலங்கள் நிறைய நன்மைகளை செஞ்சிருக்கிறார், நிறைய அற்புதங்களை செஞ்சிருக்கிறார். ஆபத்து, வியாதி, வேதனை, வறுமை, பசி, பட்டினி, இப்படி நீங்க பலவிதமான போராட்டங்கள் இந்த வருஷத்துல க பல மாதங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஆனா இந்த வருஷத்தின் முடிவுல நன்றி சொல்லுங்க, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உபகாரங்களை மறவாதீங்க, நினைவுபடுத்துங்க. நமக்கு மறதி அதிகம். நிறைய நேரம் பாருங்க, ஏதாவது பொருட்களை வீட்டில் வச்சுட்டு மறந்து போயிடுவோம். ஒரு மனுஷன் வேடிக்கையாக சொன்னார், தன்னுடைய வீட்டிலே அவர் தன்னுடைய முக கண்ணாடியை வீடு முழுவதும் தேடிக்கொண்டிருந்திருக்கிறார். பிள்ளைகளிடத்துல கேட்டார், என் முக கண்ணாடி எங்கே? மனைவியிடத்துல கேட்டார், என் முக கண்ணாடி எங்கே? மனைவியும் பிள்ளைகளும் சேர்ந்து தேடினாங்க. கடைசியில் பார்த்தா அவருடைய முகத்திலேயே கண்ணிலேயே மாட்டிக்கொண்டு தான் கண்ணாடியை தேடிக்கொண்டிருந்திருக்கிறார். இது மாதிரி நமக்கு மறதி அதிகம். நீங்கள் நிறைய காரியங்களை மறந்துருப்பீங்க. ஆண்டவர் செஞ்சதை நினைச்சு பாருங்க. நினைக்க தெரியல, எனக்கு ஞாபகம் வரமாட்டேங்கன்னா ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே எனக்கு ஞாபகப்படுத்துங்க, நீங்க செஞ்சதை நான் ஞாபகப்படுத்தி கர்த்தரை துதிக்கணும். எனவே இந்த வருஷம் முடிவதற்குள்ள முப்பத்தோராம் தேதி வாக்குத்தத்த செய்தி, வாக்குத்தத்த ஆராதனைக்கு நீங்க ஆலயத்துக்கு போகிறதற்கு முன்பதாக என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க கர்த்தரை துதிக்கணும், நன்றி சொல்லணும். இந்த செய்தியை கேட்குற நீங்க யாராகிலும் ஆலயத்துக்கே போகலை, இயேசுவே யாருன்னு தெரியாட்டாலும் நீங்க ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில கடவுள் நிறைய நன்மை செஞ்சிருக்கிறாரு. உங்க குடும்பத்தை பாதுகாத்திருக்கிறாரு. கொள்ளை ரோகத்திலிருந்து பாதுகாத்திருக்கிறார், வியாதியிலிருந்து நம்மளை பாதுகாத்திருக்கிறார். அந்த சங்கீதக்காரர் அடுத்து சொல்றார் மூணாவது வசனத்துல, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி, நாலாவது வசனம், உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி, ஐந்தாவது வசனம், நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாக உன் வயது திரும்ப வால வயது போல ஆகிறது. நீங்க நன்றி சொல்லி பாருங்க, இதெல்லாம் நடந்திருக்கும் உங்க வாழ்க்கையில. உங்க அக்கிரமங்களை மன்னிச்சிருக்கிறாரு, நம்முடைய நோய்களை எத்தனை நேரம் குணமாக்கி இருக்கிறாரு, நம்மளை அழிவுக்கு காப்பாற்றி இருக்கிறாரு, பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நம்மளை முடிசூட்டி இருக்கிறாரு. உண்மைதானே? எவ்வளோ கிருபை கொடுத்தாரு. எத்தனையோ முறை அழிஞ்சு போவோம்னு சொல்லி நினைச்சோம், ஆனால் கிருபையினால இந்த நாளில் வாழ வச்சிருக்கிறாரு. ஸ்தோத்திரம். நன்மையினால வாயை திருப்தியாக்கினார். எவ்வளோ நன்மை செஞ்சாரு. நினச்சி தேவனை துதிங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவர் சந்தோஷப்படுவார். புதிய வருஷத்துல இன்னும் நிறைய காரியங்களை உங்களுக்கு செய்வார். உங்களை வாழ்த்துகிறேன். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களோடு கூட பேசின உம்முடைய நல்ல வார்த்தைகளுக்காய் நன்றி. நீங்க ஏராள நன்மைகளை செஞ்சிருக்கிறீங்க, உபகாரங்களை செஞ்சிருக்கிறீங்க, உதவி செஞ்சிருக்கிறீங்க. எல்லாற்றுக்கும் நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.